ஏன் உனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல?
பிடிக்கலன்னு இல்ல, இப்போ வேண்டான்னு தோணுது.
மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்துல அலர்ஜியோ இல்ல ஒவ்வாமையோ இருந்துச்சுன்னா இப்படி ஒரு உணர்வு தோணும். ஆனா அதுக்கு சப்கான்ஷியஸ்ல ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கணுமே. லைக் யார் மேலையாவது இருக்கிற அன்பா இருக்கலாம், இல்ல யார் மேலையாவது இருக்கிற வெறுப்பா இருக்கலாம். இது நடந்துச்சுன்னா நான் இப்படி சரியாயிடுவேன் அப்படின்னு ஏதாவது ரீசன் இருக்கா?
ஆமா டாக்டர், வெறுப்பு இருக்கு, அலர்ஜி இருக்கு, எல்லாமே இருக்கு. நான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே அவ வாழ்க்கைய அழிக்கிறதுக்கு தான்.
அவனா?
கண்ணம்மா.
கண்ணம்மா உன் எதிரியா தான் இருப்பான்னு நினைச்சேன். ஆனா உன் டார்கெட்டா இருப்பான்னு நினைக்கல அஞ்சலி. இப்போ கண்ணம்மாவுக்காக உன் வாழ்க்கை வேணாங்கிற அப்படின்னா கண்ணம்மா உன் கிட்ட இருந்து எதையோ அபகரிச்சிருக்கா. Am I right?
எதையோ இல்ல, நான் வாழணும்னு நினைச்ச வாழ்க்கைய.
நீ வாழ நினைச்ச வாழ்க்கையவா?
ஆமா, நான் வாழணும்னு நினைச்ச வாழ்க்கை தான்.
நீ வாழ நினைச்ச வாழ்க்கைய கண்ணம்மா வாழ்ந்துட்டு இருக்கா.
ஆமா,
இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லு?
அஞ்சலி ரெடி ஆகலன்னு சொல்லணும். அவ ரெடி ஆகிறதுக்கு நிறைய நாள் ஆகும்னு சொல்லணும்.
கண்ணம்மா உன் வாழ்க்கைய வாழ்றானா நீ அவ வாழ்ற வாழ்க்கைய வாழணும்னு ஆசைப்படுற. பாரதி
ம், ஆமா,
அப்படின்னா
நீங்க காட்டி கொடுத்துடக்கூடாது.
நிச்சயமா காட்டி கொடுக்க மாட்டேன். இன்னும் நீ மென்டலா ப்ரிப்பேர் ஆகலைன்னு சொல்லிடுறேன்.
ரொம்ப thanks doctor. இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும்?
இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம், நாளைக்கு காலம் பண்ண வைக்கும்.
ஹச் ஹச்.
என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை கண்ணம்மா, ஒரே கோல்டு.
இருங்க மாமா, இதுக்கு ஆவி பிடிச்சாதான் சரியாகும்.
ஏய், ஜஸ்ட் கோல்டு தான், இப்போதான் டேப்லெட் போட்டிருக்கேன், சரியாயிடும்.
எதுவா இருந்தாலும் நம்ம ஆவி பிடிச்சிடலாம். தைலம் என்கிட்ட இருக்கு, வெந்நீர் மட்டும்தான் போடணும். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் கண்ணம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஏன் நீ எடுத்துட்டு உட்கார்.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க அமைதியா இருங்க.
கண்ணம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றல.
நீங்க அமைதியா உட்காருங்க, போங்க.
ஹச். உன்னெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹச்.
உங்களுக்கு ஒண்ணும் இல்ல பாரதி மாமா, எல்லாம் சரியாயிடும். வாங்க வந்து உட்காருங்க. எப்படி வெள்ளிக்கிழமை அம்மன் விளக்குக்கு எண்ணெய் வாங்கி ஊத்துறேன்னு வேண்டிக்கிறேன். வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு பிஸ்கெட் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறேன். சனிக்கிழமை நீங்க மாட்டேன்னு சொல்லாம பெருமாள் கோயிலுக்கு வரணும். ம்,
என்ன கண்ணம்மா அது, ஒரு கோல்டு தானே பிடிச்சது, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வேண்டுதல்? ஹச்
நீங்க சும்மா இருங்க. டாக்டரா இருக்கிறவருக்கே கோல்டு பிடிக்குதுன்னா அப்ப ஏதோ இருக்குதானே.
ஹச்.
நீங்க பெட்ஷீட் எடுத்துட்டு வாங்க. வாங்க மாமா. ம் ம் ஆ
கண்ணம்மா, நீயும் வாயேன். வா கண்ணம்மா, ஆவி பிடிக்கிறது நல்லது தானே. ஆ
ம்
கண்ணம்மா, இதை விட நம்ம நெருக்கமா சந்திக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்குமான்னு தெரியல.
ம்
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
ஆவி பிடிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாம் மாமா. ம்,
இல்ல கண்ணம்மா, உன் முகத்தை இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்த்து பேசும்போது தான் ஹார்ட்டும் ஹார்ட்டும் பேசுற மாதிரி இருக்கும்.
சரி கேளுங்க.
அகிலனுக்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தானே நம்ம விலகி இருந்தோம்.
ஆமா.
இப்போதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
அதுக்கும் ஆமா.
இன்னைக்கு அவங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை, இந்த மெடிக்கல் இஷ்யூ, இதெல்லாம் தானா சரியாயிடும்.
ம்,
அதனால
அதனால
நாம
நாம
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அன்னைக்கு பூ வாங்கிட்டு வந்தேன்ல,
சொல்லுங்க. ம்
அன்னைக்கு அகிலன் பண்ண கூத்துல உன் மனசுல என்ன இருக்குன்னே தெரியாம போயிடுச்சு.
ம்.
நாம நாம நம்ம சந்தோஷத்தை ஏன் தள்ளி போடணும்? நாளைக்கு நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை மாமா.
ஜீபும்பா ரூமுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமெல்லாம் கிடையாது. ஓகே, யோசிச்சு சொல்லு கண்ணம்மா.
ம் ம்
நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுத்து சொல்லு கண்ணம்மா. நான் இப்போ வந்துடுறேன், சரியா?
ம்.
ம்.
என்ன பண்ணலாம்? என்ன முடிவெடுக்கிறது? ம். ஆ.
நாளை வெள்ளிக்கிழமை ஜீபூம்பாறை விடுமுறை. அப்போ இதான் உன் முடிவு.
ம், உட்கார் வெண்பா.
என்னங்க?
வெண்பா, என்ன சொல்ற அஞ்சலி?
சொல்றதுக்கு என்ன அங்கிள் இருக்கு? எதுவா இருந்தாலும் நாம தான் சொல்லணும். அவளுக்கு.
இத பார் வெண்பா, இது வெறும் வாழ்க்கை சமாச்சாரம் மட்டும் இல்ல, இது எங்க குடும்பத்தோட எதிர்காலம்.
ஆமா ஆண்டி, அதுக்காக தான் நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அஞ்சலி அகிலனுக்கும் அவளுக்கும் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாளா?
அப்படி இல்ல அங்கிள், அவ என்ன சொல்ல வரானா.
அகில் வா, உட்காரு.
ஹாய் அகிலன்.
ஹாய்.
சொல்லுமா, இவனுக்கும் அஞ்சலிக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குதா?
அவளுக்குள்ள ஒரு விதமான மனப்பதட்டம் இருக்கு, அதனால்தான் அவ.
வாமா, உட்காரு.
வா உட்காரு. இது எப்பவாவது வரதுதான் ஆண்டி. பொதுவா ரொம்ப கட்டுப்பாடா வளர்ந்த பெண்களுக்கு இயல்பாவே இந்த பதட்டம் இருக்கதா செய்யும். அது அவங்க வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க.
ஏன் வெண்பா, இது மனமுரண்டா இருக்கலாம்ல?
மேபி இருக்கலாம், ஆனா அஞ்சலிக்கு அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா அவ விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னா. யார் மேலயும் அவளுக்கு எந்த விமர்சனமும் இல்ல கோபமும் இல்லையே.
அஞ்சலி, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுமா?
தெரியல அத்தை, ஆனா மனசுக்குள்ள ஒரு தடுமாற்றம் இருக்கு.
இப்போ அவளை கட்டாயப்படுத்தினா அது நிலையான வாழ்க்கையை தராது. கொஞ்சம் விட்டு பிடிச்சா சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
கவுன்சிலிங் ஏதாவது தேவைப்படுதா வெண்பா?
அதெல்லாம் இல்ல பாரதி, அப்படியே கொடுத்தாலும் அது காம்ப்ளிகேட் ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அகிலன் கொஞ்சம் வெயிட் பண்றதுதான் நல்லதுன்னு தோணுது.
வெயிட் பண்றதுனா எது வரைக்கும்?
அஞ்சலி மனநிலையா தயாராகிற வரைக்கும்.
இதுக்காக தான் சொல்றேன் வெண்பா, அவ தயாராகணும்னா அதுக்கான ஒரு டைம் ஃப்ரேமே இல்லாம இருக்கு. இது ஒரு விதமான மனமுரண்டா இருக்கலாம்ல? அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா எவ்வளவு நாள் தான் இதுக்காக காத்திருக்க முடியும்? என்ன சுச்சுவேஷனுக்காக காத்திருக்கோம்னு தெரியாமையே இருப்போம்.
டேய் பாரதி, அவளை கம்பல் பண்ணி லைஃப் ஸ்டார்ட் பண்றது நல்லது இல்லடா.
அதுக்காக இப்படியே இருக்கிறதும் நல்லதுக்கு இல்ல.
அங்கிள், இங்க ஒரே ஒரு கேள்விதான். உங்க புள்ள வாழ்ந்தா போதுமா இல்ல சந்தோஷமா வாழணுமாங்கிற கேள்வி. எப்பவுமே நிர்பந்தத்துல வர சிரிப்பு செயற்கையா தான் இருக்கும் அங்கிள். இங்க பலரோட குடும்ப வாழ்க்கை கடமைக்கு தான் நடந்துட்டு இருக்கு அங்கிள்.
அப்படிதான் ஆரம்பிக்கட்டுமே, அதுக்கப்புறம் போக போக சரியாயிடும் இல்லம்மா.
அது இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும் ஆண்டி.
அதையும் நான் கேட்டுட்டேன். அகிலன் மேல நான் ரொம்ப லவ் வச்சிருக்கேன், அவன் கூட ஆரம்பிக்கிற வாழ்க்கை ரொம்ப ரொமான்டிக்கா எமோஷனலா இருக்கணும்னு சொல்றா. அவ பாயிண்ட் ஆஃப் வியூல அதுவும் சரிதானே.
இது எல்லாரும் கூடி உக்காந்து பேச வேண்டிய விஷயம் இல்ல. என்ன பண்றதுன்னு அகிலன் தான் சொல்லணும்.
அஞ்சலி, அவன் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவனை கேட்டா அவன் என் கூட வாழணும்னு தான் சொல்லுவான்.
அப்படிலாம் இல்லை வெண்பா, நான் அஞ்சலிக்காக காத்திருக்கேன். கொஞ்சம் கஷ்டம்தான், நிறைய ஆசைகள், கனவுகள், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு வாழ்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வேற வழி, அதை செஞ்சுதான் ஆகணும்னா செஞ்சுதானே ஆகணும்.
இல்ல அகில், நான் என்ன சொல்ல வரேன்னா,
இப்ப எதையும் பேசாத அஞ்சலி. நீ அவனை கன்வின்ஸ் பண்றது, விளக்கம் சொல்றதெல்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள பர்சனலா நடக்க வேண்டியது. அத இங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல.
பேசட்டுமே வெண்பா, பேசி ஒரு முடிவோ ஒரு தெளிவோ வரட்டுமே.
அம்மா, இது அவங்க ரெண்டு பேரும் தனியா பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயமா, இதை விடுங்க.
எனக்கும் வாழணும்னு ஆசை இருக்கு. அதனால நான் கூடிய சீக்கிரம் அகிலனோட சேர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழ்வேன் அத்தை. எனக்கு அதுக்கான ப்ரீத்திங் டைம் கொஞ்சம் கொடுங்க.
Okay Anjali, take your time.
அத்தை, என் மேல கோவமா? எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அத்தை.
இந்த பூச்செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்துனாதான் அது பூ பூக்கும்.
உங்க கோவம் எனக்கு புரியுது அத்தை. ஆனாலும் மனசு சரியாக மாட்டேங்குது. ஏத்துக்காம ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சா அது எங்க நிலைக்காம போயிடுமோங்கிற பயம் வேற இருக்கத்த.
எனக்கு உன் மேல கோபமானு தெரியல, ஆனா உன் கூட என்னால சகஜமா இருக்க முடியல. விரும்பிதான் இந்த வீட்டுக்கு உன்னை மருமகளா கூட்டிட்டு வந்தேன். அதனால உன்னை திட்டவும் எனக்கு மனசு வரல.
எனக்கு புரியுது அத்தை. அன்னைக்கு மட்டும் ஃபுட் பாய்சன் ஆகாம இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே இருந்திருக்காது. நானும் நார்மலாவே இருந்திருப்பேன்.
அப்போ அந்த சம்பவத்தை விட்டு வெளியில வரமாட்டேன்னு சொல்றியா?
இல்ல அத்தை, எனக்கு உள்ளுக்குள்ள என்னவோ ஒரு மனத்தடை இருக்கு. I couldn't find it அத்தை.
நாம அமைதியா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா என் மனசு அமைதியா இல்ல.
நீங்க மட்டும் இல்ல அத்தை, அகிலனும் அப்படிதான் இருக்காரு. அவரை நினைச்சா எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. மனசுக்குள்ள என்ன மாதிரியே எவ்வளோ கனவுகளோட இருந்திருப்பாரு. எல்லாத்தையும் தகர்த்து எறியறது அவ்வளோ சாதாரண விஷயமே இல்ல அத்தை.
அவன் பொறுமையா இருக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
எனக்கும் கொஞ்சம் பாவமா தான் இருக்கத்த.
அஞ்சலி, எனக்கு ஒரு விஷயம் புரியல. எனக்காக வருத்தப்படுற, அகிலனுக்காகவும் இறக்கப்படுற, நீ மனசு வச்சா இந்த பிரச்சனை ஒரு செகண்ட்ல சரியாகும். அப்புறம் என்ன இந்த தயக்கம் மனசுங்கிறது எல்லாம் நமக்கு கட்டுப்பட்டது தானே? அது நாம சொன்னா கேட்காதா?
இத எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அத்தை. ஆனா வெண்பா ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. வாழ்க்கைய துவங்குற அவசரத்துல மனசை கொன்னுறாதன்னு வெண்பா சொன்னாங்க. அப்படி கொன்னுட்டா 100 வருஷம் வாழ்ந்தாலும் வாழ்ந்த நிறைவு இருக்காதுன்னு சொன்னாங்க. அத்தை, உங்க மனசு வருத்தப்படலைன்னா நான் ஒன்று சொல்லவா? நான் வேணா அகிலன் வாழ்க்கையில இருந்து வெளியே போயிடவா?
என்ன சொல்ற அஞ்சலி?
மனப்பூர்வமா தான் அத்தை சொல்றேன். அகிலன் படுற கஷ்டம், உங்களுக்கு இருக்கிற வருத்தம், இதை நினைச்சுக்கிட்டே நானும் இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதுக்கு பேசாம அவனுக்கான சுதந்திரத்தை கொடுத்துட்டு நான் விலகியே போயிடலாமே அத்தை.
இல்ல அஞ்சலி, அது நல்ல முடிவில்ல. நீதான் என்னோட மருமக, அதுல எப்பவுமே மாற்றம் இல்ல. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாள் வாழ்க்கை துவங்காம இருக்கீங்கன்னு நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
எனக்கு வேற ஒரு வருத்தமும் இருக்கத்த. இப்படியே நான் ஒவ்வொரு நாளையும் தள்ளி தள்ளி போட்டேன்னா அது நல்லா இருக்காது. அதான் கிழனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா உங்களுக்கு சீக்கிரம் பேரனோ பேத்தியோ பெத்து கொடுப்பான்.
இது பாரு அஞ்சலி, ஒரு பேரனோ பேத்தியோ வேணும்னு நினைக்கிறேன் தான், அதுக்காக நான் உன்னை விலக்கி வைக்க மாட்டேன்.
நீங்க விலக்கி வைக்க மாட்டீங்க அத்தை. ஆனா நான் விலகியே இருந்தா அப்புறம் உங்களுக்கான பேரனோ பேத்தியோ அந்த கண்ணம்மா தான் பெத்து கொடுப்பா. கண்ணம்மா புள்ளைய நீங்க கன்சிடர் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவளையே உங்களால சகிச்சுக்க முடியல. அதே மாதிரி ஒரு பையனும் பொண்ணும் எப்படி அத்தை?
நோ!